மோஸ்ட்லி இந்த நாய் யாரை அதிகமாக கடிக்கும் தெரியுமா? இது வந்து நிறைய விஷயங்களை பார்க்கலாம். ஒரு நட்சத்திர ரீதியாக பார்க்கலாம், எந்தெந்த நட்சத்திரக்காரங்களை நாய் கடிக்கும் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதே மாதிரி என்னென்ன தசாபுத்தியில் நாய் கடி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும் இருக்குது. ஸோ அப்போ வந்து முதல்ல நட்சத்திரத்தை பார்த்தாச்சுனாலே இந்த திருவாதிரை நட்சத்திரம், அதே மாதிரி மூல நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்களை தான் கொஞ்சம் அதிக கடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ரெண்டுமே யோனியே நாய் தான், மிருகமே நாய் தான். ஸோ இப்போ திருவாதிரை மூலம் நட்சத்திரம் வந்து பார்த்தாச்சுன்னா இன்னொரு நாய்க்கு பிடிக்கும் ரொம்ப. ஸோ அதனால் கடிச்சிரும், விளையாடும். அந்த மாதிரி கடிக்கிறதுனா பெருசாக கடிக்கிறது மட்டும் இல்லை. இப்போ ரோட்டில் போனீங்கன்னா ஏதாவது பெரிய நாய் இல்லை வெறி நாய் அந்த மாதிரி கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கிற நாய் எப்படி கடிக்கும் அப்படின்னா செல்லமாக கடிக்கிறது, நாய் பல்லு வந்து படுறது, இந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடக்கும். அது மட்டுமா அப்படின்னா இன்னும் சில நட்சத்திரங்கள் புனர்பூசம், ஆயில்யம். ஸோ இது ரெண்டோத்தோட யோனி என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனை. ஸோ பொதுவாகவே நாய்க்கும் பூனைக்கும் ஆகாது. ஸோ அதனால் நாய் வந்து இந்த நட்சத்திரக்காரங்களை பார்த்தாலும் கூடாது. இந்த புனர்பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரங்களை அதிகமாக கடிக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவோண நட்சத்திரம்,